முன்னால் நான் வந்து எனக்கு ஒரு சின்ன பையன் இருக்கான், குழந்தை இருக்குது. அந்த பையனோட நான் கொஞ்சம் விளையாடிக்கிட்டு இருப்பேன். இப்போவும் அதே மாதிரி தான் கொஞ்சம்லாம் விளையாடிக்கிட்டு இருக்கேன். நான் முன்னால் அந்த இதெல்லாம் அண்டர்ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கு முன்னால் அவனோட கொஞ்சம் விளையாடும்போது ரொம்ப இன்வால்மெண்ட் அதிகமாக இருக்கும். இப்போ அடுத்தவங்களுடைய பார்வையில் நான் ரொம்ப இன்வால்மெண்ட்டாக இருக்கிற மாதிரி தான் தெரியுது. எனக்கு மனசளவில் அந்த அளவுக்கு இன்வால்மெண்ட்டு இல்லையே, ஏதோ ஒரு மாதிரி ஒரு 50% இருக்கிற மாதிரி தானே தெரியுது. ஒரு ஒரு முன்னாலேயும் அதே மாதிரி கொஞ்சம் விளையாட தான் செஞ்சோம், இப்போ கொஞ்சம் தான் விளையாடுறோம். இருந்தாலும் முன்னால் ரொம்ப இன்வால்மெண்ட்டாக இருந்த மாதிரி இருக்குது, இப்போ அந்த அளவுக்கு இன்வால்மெண்ட் இல்லை. இப்படி இருக்குமான்னு கேட்டார். ஆமாம், இப்படி தான் இருக்கும். ஏன்னா உண்மையிலே என்னன்னு சொல்லி சொன்னால் எல்லா எமோஷனுமே 50% ஆயிரும். ஏன்னா அந்த ஃப்ளோயிங் நேச்சரில் வந்துன்னு சொல்லி சொன்னால் அது இன்பமாக இருந்தாலும் சரி துன்பமாக இருந்தாலும் சரி 50% ஆயிரும். அதான் அதனுடைய இயல்பு. இதை வச்சு தான் நீங்கள் புரிஞ்சுக்கிடணும். நம்மளுடைய இதுகள் எல்லாமே வந்து 50% ஆயிட்டுதுன்னு சொல்லி சொன்னாலே நம்ம சரியாக புரிஞ்சுக்கிட்டோன்னே அர்த்தம். எல்லாமே நம்ம மைண்டை வந்து ஃப்ளோயிங் நேச்சரில் இருக்குது. அது இன்பமும் அப்படி தான் போயிடும், துன்பமும் அப்படி தான் போயிடும். அங்கே எதுவுமே தங்காது. நம்ம அதேக்காக வந்து சொன்னால் ஒன்றுமே இல்லாமல் போயிருன்னு அர்த்தம். நீங்கள் வேணும்னா நீங்கள் டெவலப் பண்ணிக்கலாம். உங்களுக்கு இன்பம் தான் வேணும்னா நீங்கள் இன்னும் இன்வால்மெண்ட்டை காட்டுனீங்கன்னா இன்பம் டெவலப்மெண்ட்டுக்கு 50% 100% கூட மாறிடும். நீங்கள் இன்வால்மெண்ட்டு காட்டணும்னா கூடிடும். நீங்கள் அது என்னன்னு சொன்னால் உங்கள் கைக்குள்ளே அடங்கிடும். நீங்கள் வேணும்னா எடுத்துக்கிடலாம், வேண்டாம்னா விட்டுறலாம். அப்போ மனதினுடைய இயக்கமே வந்து உங்கள் கண்ட்ரோலுக்குள்ளே வந்துடும். இப்போ இது வந்து உங்களுக்கு உங்களுடைய அனுபவ ரீதியாக உங்களுக்கே புரிஞ்சிடும். அப்போ அந்த அனுபவ ரீதியாக புரிஞ்சிட்டுன்னு சொல்லி சொன்னாலே அப்போ நம்ம சரியான இடத்துக்கு சரியாக புரிய வேண்டியதை புரிஞ்சுக்கிட்டோம். அப்போ நம்ம மைண்டு வந்து லிபரேட்டடில் போயிருக்குங்கிறத நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கிறோம். இப்போ இதே மாதிரி தான் என்னென்னு சொல்லிச்சுன்னா நம்ம இதை அடுத்ததுக்கு அப்புறமுமே கூட சில உணர்ச்சிகள்லாம் வருது, தேவையில்லாத உணர்ச்சிகள்லாம் வருதுன்னு சொல்லி சொன்னால் அது சூழ்நிலை, நம்முடைய ஹேபிட் பேட்டர்ன் என்னெல்லாமோ இருக்கும், அது எல்லாமே இருக்கத்தான் செய்யும். பட் இருந்தாலும் அது நமக்கு மேட்டரே இல்லை. இப்போ அதே நம்ம வந்து ஒரு ஞானம் அடைஞ்சிட்டான்னு சொன்னால் நம்ம இயல்பு எல்லாமே மாறிட வேண்டாமா அப்படிலாம் சிலவங்க கேள்வி கேட்பாங்க. அது தேவையில்லை. இப்போ உதாரணமாக நமக்கு எல்லா இயல்பும் இருக்குது, எல்லா இயல்புகளும் தேவைக்கு தகுந்தாறு வரத்தான் செய்யும். இப்போ நமக்கு வந்து நம்ம இயல்புலே வந்து அன்பு இருக்குது, வெறுப்பு இருக்குது. இப்போ நமக்கு வேண்டாதவர் கண்டால் வெறுப்புணர்வு வரத்தான் செய்யும், வேண்டியவரை கண்டான்னு சொன்னால் ஒரு அன்பு ஏறத்தான் செய்யும். இப்போ நம்ம நண்பர் வராரு, நமக்கு எந்த உணர்ச்சி நமக்கு வெளியே வரும்? அன்பு தான் வரும், மகிழ்ச்சி தான் வரும். அப்போ நமக்குள்ளே இருந்த வெறுப்பெல்லாம் என்னாச்சு? அது இருக்கும். நம்ம எது தேவையோ அது வரும். எதுக்கு போய் நம்ம அங்கே போய் கை வச்சு இந்த இதெல்லாம் இருக்கக்கூடாது அதெல்லாம் இருக்கணும்னு சொல்லி அப்படியெல்லாம் ஒன்றும் பண்ண வேண்டியதில்லை. எது நம்ம மேல் மட்டத்தில் நம்ம இன்டலெக்சுவலாக நம்ம சூழ்நிலையில் நமக்கு எது தேவையோ அது நம்ம கைக்குள்ளே இருக்குது. தேவைப்பட்டால் நமக்கு வரும். நம்ம இயல்பெல்லாம் போய் கை வைக்கணும்னு அவசியம் இல்லை. இயல்பு எப்படி வேணாலும் இருந்துட்டு போட்டோம்.
இப்போ நீங்கள் உங்கள் வண்டியில் வந்து காரில் வந்து டேங்க் ஃபுல்லாக வந்து நீங்கள் ஃபியூயல் நிரப்பிடுறீங்க, பெட்ரோல் போட்டுறீங்க. அதுக்காக நீங்கள் காரை எடுத்த உடனே அது பாட்டுக்கு சீறி பாஞ்சிட்டா போகுது. நீங்கள் எந்த அளவுக்கு ஆக்சிலேட்டர் கொடுக்குறீங்களோ அந்த அளவுக்கு தான் போகும். நீங்கள் ஸ்லோவாக போகவும் போகலாம், வேகமாகவும் போகலாம். நீங்கள் வேகமாக அழுத்துனீங்கன்னா ஸ்பீடாக போகும், மெல்ல அழுத்துனீங்கன்னா குறையாக போகும். அதுக்காக நீங்கள் வந்து மெல்ல போகணுன்னா எல்லாம் டேங்கெல்லாம் திறந்து விட்டுட்டு ஒன்றுமே இல்லாமல் பண்ணிடணும்னு அர்த்தம் இல்லை. உங்கள் இயல்பு எப்படி வேணாலும் இருந்துட்டு போட்டோம், எல்லாமே ஹேண்டில் பண்ணுறது உங்கள் கையில் தான் இருக்குது. அப்போ எல்லா இயல்புகளும் வரும், அதை நம்ம பயன்படுத்திக்கலாம். இப்போ இதே மாதிரி நாங்கள் சென்னையில் ஒரு முகாம், அம்பத்தூரில் ஒரு முகாம் நடத்திக்கிட்டு இருந்தோம். அப்போ அந்த டைமில் வந்து என்னுடைய மனைவி என்னோட இருந்தாங்க. அப்போ அந்த முகாமுக்கு வந்த ஒருத்தர் என்னுடைய மனைவிட்ட போய் கேட்டிருக்கிறாங்க, அந்த ஞானம் அடைஞ்ச பிறகு ஐயா கோவப்படுவாங்களா அவங்ககிட்டலாம் கேட்டிருக்காங்க. ஆமாம், அவங்க தாராளமாக கோவப்படுவாங்களேன்னு இருக்காங்க அவங்க. அப்போ இவருக்கு ரொம்ப சந்தோஷம். அப்படியே அப்போ ஞானம் அடைஞ்ச பிறகு கூட நம்மளும் எனக்கும் கோபம் வருது, ஐயாவும் கோவப்பட்டிருக்கிறாங்க, அப்போ ஓகே பிரச்சனை இல்லை, அப்போ கோவப்படுறது மேட்டர் இல்லை. அதாவது நம்ம சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி நம்ம என்ன, அது வந்து ஒரு ஞானிக்கு கோபமே வரக்கூடாது. இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா சில இதுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஞானின்னா இப்படி தான் இருப்பார், எப்போவுமே புன்முறுவலோடு இருப்பார். நம்ம அப்படி ஒரு கற்பனையெல்லாம் வச்சுக்கிட்டு இருக்கோம். நீங்கள் கோவப்படுற மாதிரி ஒரு புத்தர் படத்தை எங்கேயாவது பார்த்துருக்கீங்களா? ஏன்னா அதெல்லாம் வந்து இது பண்ணுறாங்க. எல்லா உணர்ச்சிகளுமே வந்து நம்ம என்ன நினைக்கிறோம்னு சொன்னால் ஒரு செலக்டடாக இந்த மாதிரி சில நல்ல இயல்புகள் இதுகள் மட்டும்தான் ஞானியினுடைய லட்சணம். மோசமான உணர்ச்சிகளோ மோசமான சிக்னல்ஸோ வரவே வராது. சும்மா தேவையில்லாமல் நல்லாமல் நிறைய வச்சுருக்கிறோம். எல்லா இயல்புகளும் எல்லா இதுகளும் உண்டு. எல்லா சூழ்நிலைக்கு தகுந்த மாதிரி சூழ்நிலை நிர்வாகம் பண்ணுறதுக்கு எல்லா எமோஷன் வரும். ஒரு சராசரி மனிதனுக்கும் ஞானிக்குள்ள வித்தியாசம் சொன்னால் இவங்க அதில் லாக் ஆக மாட்டாங்க, எல்லாம் வரும் போயிடும், அவ்வளோதான். இப்போ அந்த காலத்தில் இதை ஒரு பழமொழி மாதிரி சொல்லுவாங்க, ஞானி கோபம் தங்கச்சூடு, அஞ்ஞானி கோபம் இரும்பு சூடுன்னு சொல்லுவாங்க. தங்கச்சூடு இரும்பு சூடுன்னு சொன்னால் இப்போ நீங்கள் தங்கத்தில் ஒரு ஆபரணம் பண்ணுறீங்கன்னு வச்சுடுங்க, தங்கத்தை உருக்குவாங்க, உருக்கி அதை தண்ணியில் போடுவாங்க. தண்ணியில் போட்டுட்டு உடனே பின்னாலே கையை விட்டுட்டு அந்த தங்கத்தை எடுத்தான்னா ஒன்றும் பண்ணாது. இப்போ இதே மாதிரி வந்து நாம் வந்து இரும்பு அப்படி பண்ண முடியாது. இரும்பை நீங்கள் வந்து ஒரு ஆயுதம் மாதிரி என்னதையோ ஒன்று பண்ணி ஒரு நீங்கள் பழுக்க காய்ச்சி அது ஏதோ ஒரு மெட்டல் மாதிரி ஏதோ ஒரு ஆயுதம் மாதிரி அடித்து தண்ணியில் போட்டுட்டு பழையபடி நீங்கள் உடனே கையை விட்டு எடுக்க முடியாது.
அது ஒரு அரை மணி நேரம் கழித்து தொட்டால் தான் இது, இல்லைன்னா நீங்கள் உடனே கை விட்டு எடுத்தீங்கன்னா கை பொசிங்கி போயிடும். அப்போ அதான் அஞ்ஞானியுடைய கோபம் வந்து இரும்பு சூடு, இரும்பு ரொம்ப நேரம் அந்த சூடை ரீட்டைன் பண்ணி வச்சுக்கிட்டு இருக்கோம். ஞானியினுடைய கோபம் அப்போவே போயிருங்கிறதான். இப்போ யாருமே கேட்கல, ஞானியினுடைய கோபம் தங்க சூடுங்கிறீங்களா, இப்போ ஞானிக்கு கோபம் வருமா அப்படின்ட்டு ஒரு கேள்வி கேட்டான்னா எல்லா இயல்பும் எல்லா எமோஷனும் வரும். இப்போ நம்மளை வந்து ஒரு யோகா பண்ணி எனக்கே ஒன்று பண்ணி நம்மளை வந்து சில எமோஷனே வராமல் லாக் பண்ணுறது வேறு. லாக் பண்ணுறதுல வந்து பிரயோஜனம், அது வந்து அது வாழ்கிறதுக்கே தகுதி இல்லாத ஒரு நிலை. அது நீங்கள் உங்களை லாக் பண்ணி வச்சுக்கிட்டு நான் நல்லா இருக்கிறேன்னு சொல்கிறதுல அர்த்தமே இல்லை. ஆனால் நம்ம யோகா பண்ணி நம்மளை லாக் பண்ண வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் லிபரேஷனாக இருக்கிறது தான் முக்கியம். லிபரேஷனுங்கிறது மனசை சுதந்திரமாக வச்சுக்கிடுங்க, எல்லா எமோஷனும் வரட்டும், எந்த எமோஷனையும் நம்ம ரெஸ்ட்ரிக்ட் பண்ண வேண்டியதில்லை. வந்த எமோஷனை வந்து நீங்கள் தேவைன்னா பயன்படுத்தினீங்க, இல்லைன்னா எடுக்காம விட்டுட்டீங்கன்னா அது போயிடும். எந்த எமோஷனுமே வெயிட் பண்ணிகிட்டு இருக்காது, அது பாட்டுக்கு போயிடும். இப்போ இதே மாதிரி தான் ஒரு சென்னையில் ஒரு அன்பர், அவர் ஒரு நல்ல ஸ்டேட்மெண்ட் சொன்னார். ஞானம் அடைஞ்சதுக்கு அப்புறமும் எனக்கு கோபம் வருகிறது, இதனால் நான் என்ன தெரிந்து கொண்டேன் என்றால் ஞானிக்கும் கோபம் வரும் என்பதை தெரிந்து கொண்டேன். அதாவது என்னன்னா, தாமேல் தன்னுடைய ஞானத்து மேலே டவுட் வரல, எமோஷன் வரத்தான் செய்யும். எமோஷனை வச்சு நம்ம ஒன்றும் ஜட்ஜ் பண்ண, நம்முடைய ஞானத்தை வந்து எஸ்டிமேட் பண்ணணும்னு அவசியம் இல்லை. ஞானங்கிறது அண்டர்ஸ்டாண்டிங், அவ்வளோதான். அண்டர்ஸ்டாண்டிங்கில் வந்து உங்கள் மனசை வந்து நீங்கள் ரெகுலேட் பண்ண வேண்டியதில்லை, அதை ஃப்ரீயாக விட்டுருங்கன்னுட்டு புரிஞ்சுக்கிட்டது தான் நம்ம ஞானம். அப்புறம் என்ன எமோஷன் வேணாலும் வரலாம், வந்துட்டு அதுவாக போயிடணும், அவ்வளோதான். இது நமக்குன்னு சொல்லி ஒரு ஃபிக்ஸடான ஒரு நிலையை வச்சுக்கிட்டு மெயின்டைன் பண்ண, அப்படி இன்றைக்கி ஃபிக்ஸடான நிலை இருக்குது, அப்படி இருக்கவும் செய்யுது. ஆனால் அது அதெல்லாம் யோகாவோட சேர்ந்தது, அது ஞானம் லிபரேஷனே கிடையாது. அந்த மாதிரி இருக்கிறவங்க வந்து லிபரேஷன் அடையாமல் கூட இருக்கலாம், ஞானம் அடையாமலே கூட இருக்கலாம். எப்போவுமே புன்முறுவலோடு இருக்கிறவரை வந்து ஞானின்னு நம்ம சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை, ஏன்னா அவர் ஞானம் அடையாமல் கூட இருக்கலாம். ஏன்னா சரியா இல்லையோ?
இன்டர்நெட் கனெக்ஷன் இல்லைங்க.
இல்லையோ? சரி,
நீங்க
Question answers.
ஆ கேள்வி கேட்டோம்.
Question கேட்குறீங்களா? கொஸ்டின் கேட்கணும்.
இப்போ நம்ம வந்து ஒரு கேள்வி பதில் நிகழ்ச்சி.